Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Pravi's World. Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம ஊர் திரௌபதி அம்மன் கோயிலேருந்து தீமிதி திருவிழா, அதுக்கு தான் வந்து இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். கரெக்டாக நாங்கள் போய்கிட்டு இருக்கும்போதே சாமி வந்து உள்ளே போய்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போகிற வழியெல்லாம் லைட்டெல்லாம் போட்டு லைட் செட்டிங்லாம் செம்மையாக இருந்தது. கோவில் வந்து வேறு சைடில் இருக்குது. இது வந்து தீமிதிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ளே வந்து நம்ம ரோட்டில் இறங்கி ரொம்ப தூரம் நடந்து போகணும். சுற்றி வயல் இருக்கும், நடுவில் வந்து சென்டரில் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே போகவே முடியலை, சரியான கூட்டமாக இருந்துச்சு. ரெண்டு பேரையும் வச்சுட்டு எப்படிடா தீ மிதிக்கிறத போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பெரிய தம்பியை வந்து அவங்க அத்தை வந்தாங்க, அவங்க கூட விட்டுட்டு அதுக்கப்புறம் மல்லு கட்டி எப்படியாவது உள்ளே போய் பார்த்துறணும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி தம்பியை மட்டும் இடுப்பில் வச்சுக்கிட்டு, ஏன்னா குட்டி தம்பி யாரு கூடயும் இருக்க மாட்டான் கத்துவான்னு சொல்லிட்டு அவனை மட்டும் இடுப்பில் வச்சுக்கிட்டே ஒரு வழியாக வந்து தீ மிதிக்கிறதுக்கு அது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நாங்கள் போனதுனால ஒரு மணி நேரமாக நின்று வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் தீ மிதிக்கிறவங்களாம் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அப்புறம் கேப்பு கிடச்சிச்சு, அதில் போயிட்டு லைட்டாக மட்டும் பார்க்க முடிஞ்சிச்சு. சரி ஓகேன்னு அதை வச்சு மட்டும் வீடியோ எடுத்தேன். இந்த ஃபோனை பிடிங்களேன் ஒரு நிமிஷம், அந்த ஃபோனை பிடிங்க.
கொஞ்சம் இறக்குங்க.
ரெண்டு பேரும் நகர்ந்தாங்கன்னா நல்லா தெரியும்.
இல்ல.
தீ மிதிக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எங்கேருந்து ஒரு 2 ரூபாய் காயின் வந்து என் மேலே பறந்து வந்து விழுந்தது. எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா எங்கேருந்து காயின் வந்து விழுகுது அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது யாரோ தூக்கி போட்டிருக்காங்க மேலே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பக்கத்தில் உள்ளவங்க சொன்னாங்க, தீ மிதிக்கிறவங்க வந்து தூக்கி போட்டாங்க, அதுதான் வந்து விழுந்திருக்கு, நல்லது தான் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இது எப்படி வச்சுக்கலாமா இல்லை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய நாத்தனார் போயிட்டு தீ மிதிக்கிறவங்க வந்து தீ மிதித்து முடித்தோடனே மஞ்சள் அந்த எலுமிச்சம்பழம்லாம் கொடுப்பாங்களாம். அதை வச்சுக்கிறது ரொம்ப நல்லா தான் வாங்குறது. அதை வாங்கி கொண்டாந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக தம்பிங்களுக்கு விளையாட்டு பொருள், கார், பலூன்லாம் வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இன்றைக்கி தீமிதி திருவிழா விலாக் வந்து. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சதா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay friends, thank you, bye.